சிரமம் இருக்கிறது. மாண்பு முதலமைச்சருடைய கலந்து பேசி பேசியிருக்கிறோம். ஏற்கனவே அது கோப்புகள் ப்ராசஸில் இருக்குது. அது முதலமைச்சருடைய அனுமதியை பற்றி காலி பணியிடங்கள் நிரப்புவதற்குரிய முயற்சி எடுக்கப்படும், அது நிரப்பப்படும். அதனால்
சார், இப்போ சென்னை மாநகராட்சி மன்ற கூட்டம் வந்து இப்போ நடைபெற போகுது. மார்ச் இருபத்தி ஒண்ணுக்குள்ள நம்ம பட்ஜெட் தாக்கல் பண்ணணும். முதல் கூட்டமா நமக்கு பட்ஜெட் கூட்டமா தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சென்னை மாநகராட்சி மன்றத்துல. அந்த பட்ஜெட்ல வந்து சென்னை மாநகராட்சிக்கு வந்து சிறப்பு ஏதாவது தனி நிதி ஒதுக்கீடுகளா? ஏன்னா பத்து வருஷமா இருக்கிறது கிடையாது. சிறப்பு நிதி முதல்வர்கிட்ட கேட்டு ஒதுக்கி பட்ஜெட்டை சேர்த்து
ஐநூறு கோடி அதற்காக சிறப்பு நிதியாக தந்தார்கள். கடந்த ஆண்டு இந்த ஏழு மாத காலத்திற்குள்ளாக ஐநூறு கோடி தந்திருக்கிறார்கள். மீண்டும் இப்போது எல்லாம் மாநகராட்சி மன்ற புதிய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்தந்த பகுதியில் என்ன என்பதை அறிந்து பொறுத்தளவு பணியில் நிச்சயமாக நடைபெறும். எத்தனை எத்தனை ரோடுகள் கிட்டத்தட்ட மூவாயிரம் ரோடுக்கு மேலே போட்டுருக்குறாங்க. ரோடு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் என்ன கணக்கு தெரியல எனக்கு, சரியா இல்லை. ஆனால் ரோடு பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லா இடங்களிலும் சாலை பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதில் இந்த இந்த எலெக்ஷன் வந்ததுனால கொஞ்சம் டெண்டர் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால்
சார், புதிய மழைநீர் வடிகால் அமைப்பதற்காண்டி திருப்புகழ் கமிட்டி வந்து அமைச்சாங்க. திருப்புகழ் கமிட்டி அமைச்சு சென்னையில இந்த உடனடியா இந்த இடத்துல இதை பண்ணணும்னு சொன்னாங்க. இப்ப எத்தனை இடத்துல பணிகள் தொடங்கி இருக்கு?
இல்லை சார், அவங்க என்ன ஃபைனல் ரிப்போர்ட்டை கொடுக்கலையா?
இல்ல, முதல் கட்ட அறிக்கைப்படி நம்ம
முதல் அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. அது இந்த பட்ஜெட்டில் தானே தெரியும் எந்த அந்த இடத்துல ஒதுக்க போகிறோம், என்ன பணி செய்ய போகிறோங்கிறது பட்ஜெட்டில் இந்த வருஷம் முடிச்சுடுவார் தலைவர். அதில் அவங்க கொடுக்குற கமிட்டி அறிக்கை முதல் அறிக்கை தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள்லாம் எலெக்ஷனில் ஒரு மாதம் இல்லை, எனக்கு அதை பற்றி முழு விவரம் தெரியல. இங்கே எல்லாம் வெளிப்பக்கம் இருந்ததுனால அறிக்கை வந்துட்டுதுன்னா அதை மு முழு இந்த முதலமைச்சர் அடுத்த வெள்ள வெள்ளம் மழை பெய்கிற போது எந்த இடத்துலையும் தண்ணீர் தேங்கக்கூடாதுன்னு தான் உத்தரவு போட்டிருக்காரு. அதுபடி நடக்காது.
இல்ல, முதல்வர் வந்து smart city, T Nagar smart city திட்டம் தொடர்பாக விசாரிக்க தனி குழு, விசாரணை குழுவே அமைக்கப்படும் சொல்லி தொடர்ந்து தெரிவிச்சுட்டே இருந்தாரு. இப்ப நியர்லி எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. இனிமே அந்த பணிகள் துரிதப்படுத்தப்படுமா இல்ல குழு வந்து இப்ப ஏற்கனவே அமைச்சாச்சா சார்?
இல்லை, குழு அமைக்கப்பட போகிறது. குழு அமைத்து விசாரித்து தருகிற அறிக்கையின்படி நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கான அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இல்ல, குழு அமைச்சாச்சா சார்?
இன்னும் இன்னும் இல்லை, இப்போ தான் இப்போ எழுதி ஃபைல் வந்துக்கிட்டு இருக்கு. எழுதி குழு வந்தவுடனே முதலமைச்சர் தானே க ஃபைனல் கையெழுத்து போடணும், போட்டு வாங்கிடும். எல்லாமே எலெக்ஷன்னால ஒரு மாதம் டிலே ஆகிடுது, வேறு ஒன்றும்
பல இடங்கள்ல நாங்க தூர்வாடுற இடங்கள்லயே சில அதிகாரிகள் முறையா தூர்வாரல அப்படின்ற ஒரு புகார்லாம் இருந்தது. அவங்களையும் அந்த கமிட்டி விசாரிக்குமா?
இல்லை. அப்படி இல்லை, நம்ம ஸ்மார்ட் சிட்டி கிட்ட திட்டத்தில் நடைபெற்றிருக்கிற முறைகேடுகளை பற்றி தான் விசாரிப்பதற்காக அந்த குழு அமைக்கப்பட இருக்கிறது. எனவே த மாநகராட்சியில் தினம் தினந்தோறும் நடைபெறுகிற பணிகளை ஏதாவது தவறு இருக்குமானால் இருக்கிற அதிகாரிகளே அதை விசாரிப்பார்கள், நடவடிக்கை எடுப்பார்கள். இதுவரை இதுவரை கொஞ்சம் இப்போ தான் இப்பெல்லாம் அங்கங்கே கவுன்சிலர்ஸ் வந்துட்டாங்க, எல்லாம் வந்துட்டு போகிறாங்க. உடனுக்குடன் உங்களுக்கும் தெரிய போகுது, எங்களுக்கும் தெரிய போகுது. அதனால் அதில் ஒன்றும் டிலே ஆகாது, வேலை நல்லா நடக்கும், நம்பிக்கை.
பட்ஜெட் தாக்கல் செய்ய போறாங்க. நகராட்சி நிர்வாகத்துறை சார்பா புதிய அறிவிப்புகள் வரப்போதா? மாநகராட்சியில் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. அந்த மாநகராட்சிகள் என்ன மாதிரியான திட்டங்கள் புதுசாக கொண்டு போக போறீங்க சார்?
விரிவுபடுத்த விரிவுபடுத்த
சென்னையில் இருக்கக்கூடிய திட்டங்கள் போன்று அங்கும் கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம் விரிவு தமிழ்நாடு முழுவதும் மா மாநகராட்சியினுடைய எல்லைகளில் இருக்கிற நகராட்சியினுடைய எல்லையில் இருக்கிற கிராமங்களை நகராட்சியுடைய மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய தலைவர் தலைவருடைய பதவி காலம் முடிகிற வரை அவர் தலைவர்களாக இருப்பார்கள். ஆனால் அதற்குள்ளாகவே அந்த பணியிலே நகரத்தில் இருப்பதை போல பாதாள சாக்கடை திட்டம் விரிவுபடுத்துவதற்கும் குடிநீரை கொண்டு வந்து சேர்க்கிற பணியும் தொடர்ந்து நடைபெறும். அது இந்த ஆண்டே தொடங்கும். எல்லா எல்லா மாநகராட்சியும் சுற்றி இருக்கிற கிராமம் இணைத்திருக்கிற பகுதியில் அந்த பணி தொடங்கும். அதற்கான நிதி கேட்டிருக்கிறோம், நிதி கிடைக்கும். அந்த பணி ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது, எங்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு
இந்த நகராட்சி உள்ள தெரியல, திமுக வந்து இருபத்தி ஒரு மாநகராட்சி கைப்பற்றிருக்கு. காங்கிரஸ் கூட்டணியில அந்த பங்கு கேட்கறதா சில மாநகராட்சி கேட்கறதா கே எஸ் அழகிரி சொல்லியிருக்காரு. அது ஏதோ பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா சார்? என்ன நிலவரத்துல இருக்காது?
கேட்டது அழகிரி, கொடுக்கறது தலைவர். என்கிட்ட கேட்டா நான் ஏங்க என்கிட்ட கேட்டா ஏன் நாங்கள் உங்களை மாதிரி ஒரு ஆள், அவ்வளோதான்.
இன்னைக்கு ராகுல் காந்தி வர்றாரு.
முதலமைச்சர்ல அது தலைவர், கட்சி தலைவரில் முடிவெடுக்கணும்.
சார், இது சென்னையோட இணைக்கப்பட்ட அந்த புறநகர் பகுதிகள் வந்து இன்னும் வந்து அடிப்படை வசதிகள் மேம்படாம இருக்கு.
இப்போதான் நான் அதை சொன்னேன். இணைக்கப்பட்டிருக்கிற பகுதிகளில் நகரத்தில் என்ன வசதிகள் இருக்கிறதோ அதே போல் அந்த பகுதியில் குடிதண்ணீரும் பாதாள சாக்கடை திட்டமும் கழிவறையும் மழைநீர் வடிகாலும் எல்லாம் இணைக்கப்படும். மெட்ரோ வாட்டரும் கொண்டு போய் ட்ரைனேஜும் கொண்டு போயிடுவோம். கழிவறை அது கொண்டு போகிறோம், எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறோம். இப்போ கூட கேட்டிருக்காங்க, நேற்று குன்றத்தூர் நகராட்சி ஆச்சுன்னு அந்த அமைச்சர் சொன்னார், எங்கள் செம்பரம்பாக்கம் எங்கேண்டே இருக்க குன்றத்தூர்லேயும் பூந்தமல்லியிலும் என்ன குடிக்கிறது தண்ணி வரலன்னாங்க. ஏற்கனவே பைப் லைன் இருக்குது, கனெக்ஷன் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். எனவே அந்த பகுதிக்கு குடிநீர் கொடுக்குற பணியை மெட்ரோ வாட்டர் செய்யும். அதான்.
நன்றி நன்றி சார், நன்றி.